இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது இம்மண்ணில் மத அடிப்படையில் பிற்போக்கான இயக்கங்கள், முதலாளிகளையும் நில உடைமையாளர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் இயக்கங்கள், புரட்சிகர குழுக்கள் என பல தேசிய இயக்கங்கள் தோன்றின. இந்தியாவிற்கு முதன் முதலில் பூரண முழு சுதந்திரம் வேண்டும் என கேட்டு போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகளே. நம் பாட புத்தகங்களும் ஊடகங்களும் நம்மிடம் சொல்லாமல் மறைத்த உண்மை சரித்திரத்தின் ஒரு துளியே இந்த காணொளி. இந்திய விடுதலைக்காக போராடும் இடதுசாரிய குழுக்களுக்கு 1917 ரஷ்யா புரட்சி பெறும் நம்பிக்கையை கொடுத்தது. மேலும் கிழக்கிந்திய தொழிலாளர் பல்கலைக்கழகம், அதன் மாநாடு போன்றவற்றின் வழிகாட்டலாலும் 1920 தாஷ்கண்டில் MN Rai தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி முழு சுதந்திரத்திற்கான அடிப்படையோடு தோன்றியது. 1921 இந்திய தேசிய காங்கிரசின் அகமதாபாத் கூட்டத்தில் மௌலானா ஹஸ்ரத் மொஹானி, சுவாமி குமாரானந்தா ஆகிய இரு கம்யூனிஸ்டுகள் முழு விடுதலைக்கான தீர்மானத்தை முன்வைத்தார்கள். அந்த தீர்மானம் காங்கிரசால் அப்போது ஏற்கப்படவில்லை என்ற போதிலும் தேசிய இயக்கத்தில் கம்யூனிஸ்டுகளின் தாக்கம் அதிகரித்தது. 1925 நாட்டின் பல இடதுசாரிய குழுக்கள், உதாரணமாக பம்பாயில் SA Dange, கல்கத்தாவில் முசாமர் அகமது, மதராஸ் மாகாணத்தில் சிங்காரவேலர், லாகூரில் குலாம் உசேன் ஆகியோர் குழுக்களை ஒன்றிணைத்து கான்பூர் மாநாடு நடத்தப்பட்டு முழு சுதந்திரத்திற்கான தீர்மானத்தை அறிவித்தது கம்யூனிஸ்ட் கட்சி. 1885 தோன்றிய இந்திய தேசிய காங்கிரசும் கூட அப்போது முழு சுதந்திரம் கேட்கவில்லை. 1930களில் தான் முழு சுதந்திரம் கோரிக்கையை முன்மொழிகிறது. மறுபுறம் மத ரீதியான குழுக்கள் ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு ஏற்றவாறே செயல்பட்டதோடு பிற்போக்குத்தனங்களுக்கு ஆதரவாக நின்று நாட்டை பின்னோக்கி இழுக்க முயன்றது. இந்தியாவில் போல்ஷிவிக் கட்சி அடிப்படையில் செயல்படும் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆரம்பத்திலிருந்தே அடக்க முயன்றது ஆங்கிலேய அரசு. தாஷ்கண்ட் மாநாடு மற்றும் கிழக்கத்திய தொழிலாளர் பல்கலைக்கழகம் வழங்கிய மார்க்சிய கல்வி முஹாஜிர்களை ஈர்த்தது. அதில் 10 முஹாஜிர்கள் இந்திய விடுதலை போராட்டங்களுக்காக துர்கிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு வந்தனர். அப்போது அவர்களை கைது செய்து அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குதான் முதலாம் மற்றும் இரண்டாம் பெஷாவர் சதி வழக்குகள். பின் கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு என 1946, 47 மதுரை சதி வழக்கு வரை சதி வழக்குகள் நீண்டது. வழக்குகளின் விசாரணை மேடைகளை கம்யூனிஸ்டுகள் பிரச்சார மேடைகளாக பயன்படுத்திய வரலாறும் உண்டு. இந்த சதி வழக்குகளையும் தாண்டி பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டு இருட்டு அறையிலும் குறுக்கிய செல்லிலும் அடைத்து மனிதாபிமானமே இல்லாமல் பல கொடுமைகளை அவர்கள் மீது தொடுத்தது வெள்ளைக்கார கொடூர அரசு. அந்தமான் சிறையில் பெரும்பகுதி கம்யூனிஸ்டுகளே நிரம்பி இருந்தனர். 1943 ஆண்டு நடைபெற்ற ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்ட 138 பிரதிநிதிகள் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக கூட்டாக 414 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர்கள். சிறைக்கு வந்து கம்யூனிஸ்டான தோழர்களின் எண்ணிக்கையும் கணிசமான ஒன்றே. கட்சியின் ஆரம்ப காலத்திலிருந்தே காலனி ஆதிக்க ஆட்சியாளர்களின் அடக்குமுறைகளால் ஒவ்வொரு கம்யூனிஸ்டுகளும் தங்களின் வாழ்நாளில் பெரும்பகுதி தலைமறைவு நாட்களில் கழித்தனர். இந்தியாவில் காலனி ஆதிக்கம் என்பது நிலப்பிரபுக்கள் மற்றும் முதலாளிகளின் துணை கொண்டே நிலைத்து நிற்க முடிந்தது. ஆதலால் கம்யூனிச இயக்கம் நில உடைமை, சாதிய அமைப்பு, முதலாளித்துவம், காலனி ஆதிக்கம் இவற்றிற்கு எதிரான போராட்டங்களை ஒன்றோடு ஒன்றாக இணைத்தே அணுகினர். கிராமங்கள், நகரங்கள் பலவற்றிற்கு சென்று பல கம்யூனிஸ்டுகள் விவசாயிகளை, பழங்குடி மக்களை அணிதிரட்டினர். வார்லி பழங்குடியினர் போராட்டம், புன்னப்புரா வயலாறு, தெபாக்கா போராட்டம், தெலுங்கானா போராட்டம், கீழத்தஞ்சை போராட்டங்கள், பாம்பே பஞ்சாலை போராட்டம், ரயில்வே தொழிலாளர்கள் போராட்டம், தென்னிந்திய தொழிற்சாலைகளின் போராட்டங்கள் என பல போராட்டங்கள் கம்யூனிஸ்டுகளின் வழிகாட்டலின் மூலம் விவசாயிகள், பழங்குடி மக்கள் சாதி மதம் கடந்து ஒரு அணியாக நின்று நில உடைமை அமைப்பு, முதலாளித்துவம் மற்றும் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போர்க்கொடிகளை உயர்த்தி போராடினர். நாட்டின் பல இடங்களில் உள்ள மிகப்பெரிய தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்களை நிறுவினார்கள் கம்யூனிஸ்டுகள். தொழிலாளர்களின் ஒற்றுமை அன்றைய ஆலை முதலாளிகளாக இருந்த ஆங்கிலேயர்களையும் பிள்ளை பருவ இந்திய முதலாளிகளையும் ஆட்டம் காணச் செய்தது. 1946 தல்வார் கப்பற்படை புரட்சியில் காங்கிரசும் முஸ்லிம் லீகும் பின்வாங்கிய போதும் கம்யூனிஸ்டுகளே அப்போராட்டக்காரர்களோடு துணை நின்றனர். இப்படியாக கம்யூனிஸ்டுகளின் போராட்ட வடிவமும் அதன் உறுதித்தன்மையும் காலனி ஆதிக்கக்காரர்களின் சுரண்டல்களை நிலைகுலையச் செய்யும் வகையில் இருந்தது. அதனால்தான் கம்யூனிஸ்டுகளை நரவேட்டையாடியது சுரண்டும் வர்க்கம். இன்று நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றில் பல தியாகிகளின் தியாகங்கள் நிரம்பியுள்ளது. கம்யூனிஸ்டாக இருந்து காலனி ஆதிக்கம், முதலாளித்துவம், நில உடைமை என அனைத்து வடிவிலும் உள்ள சுரண்டலையும் ஒடுக்கு முறையும் எப்படி சமரசம் இல்லா போரிட வேண்டும் என வாழ்ந்து காட்டிய தோழர்கள் இங்கு ஏராளம். உதாரணமாக தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் EMS, தோழர் சுர்ஜித், தோழர் PD Ranadive, தோழர் பி சுந்தரையா, தோழர் ஜோதிபாசு. மேலும் பட்டப்படிப்பா நாட்டின் சுதந்திரமா என்ற கேள்விக்கு நாட்டின் சுதந்திரமே என போராட்ட களத்தில் மாணவர்களை அணிதிரட்டி தோழர் என் சங்கரையா. இப்படி எண்ணற்ற தோழர்களை பட்டியலிட முடியும். 1947 கிடைத்த சுதந்திரத்தின் வர்க்க தன்மையை அன்றே மக்களிடம் வெளிப்படையாக பிரச்சாரம் செய்து சோசியலிசத்திற்கான நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்தனர் கம்யூனிஸ்டுகள். இன்றும் நீள்கிறது அப்போராட்டம். இவ்வாறு விவசாயிகள், தொழிலாளர்கள் சாதி மதம் கடந்து ஒற்றுமையாக போராடி காலனி ஆட்சியை தூக்கி எறிந்த இந்த போராட்டத்தின் வெற்றியை மட்டுப்படுத்தும் விதமாக இன்று மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் மக்களை பிரித்தாளுகிறது இன்றைய ஆளும் வர்க்கம். தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் வஞ்சிக்கும் வகையிலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிதி மூலதனத்திற்கு உதவும் வகையிலும் பொருளாதார கொள்கையை அமல்படுத்தி வருகிறது இந்த சங் பரிவார் கும்பல். இந்த அடிப்படை பிரச்சனைகளில் நம் கவனம் செலுத்த முடியாத வண்ணம் மதம், சாதி, பாலினம், மொழி என பல சமூக பிரச்சனைகளை ஆளும் வர்க்கம் எழுப்புகிறது. அதற்கு அடையாள அரசியலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் துணை நிற்கிறது. இவையெல்லாம் எதிர்த்து முற்போக்கு சிந்தனை கொண்ட நாம் இடதுசாரிகளோடு அணிதிரண்டு போராட வேண்டுவதே சுதந்திர தியாகத்திற்கு நாம் செலுத்தும் புகழ் வண்ணம். விஞ்ஞான சோசியலிசத்திற்காக போராடுவதே நாம் அடைந்த சுதந்திரத்திற்கு அர்த்தம் சேர்ப்பதாகும்.